வாமா, சும்மா இடது காலை வச்சே வரலாம். இங்க தங்க போறதா இருந்தா தானே வலது காலை வச்சு வரணும். ரெண்டு நாள்லயோ மூணு நாள்லயோ போக போறவங்க எந்த காலை வச்சு வந்தா என்ன?
ஏன் சார், ஏன் அப்படியெல்லாம் சொல்றீங்க?
முதலாளி தங்கமானவர். ஆனா அவருக்கு ஆறு வயசு பெண் குழந்தை ஒண்ணு இருக்குது, பேரு சோபா. பத்திரகாளி. ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது ருத்ர தாண்டவம் ஆடும். கட்டடத்துல சிமெண்ட் எல்லாம் உதிரும்.
அதனாலதான் வேலைக்கு வரவங்க யாரும் இங்க நிலைக்கிறதே இல்ல.
இவ்வளவுதானா? நான் என்ன ஏதோன்னு பயந்துட்டேன். குழந்தைங்க என்ன அப்படிதாங்க, எதையாவது கேட்கும், அதை குடுன்னு அடம் பிடிக்கும், அழும். அப்ப எதையாவது சொல்லி சமாளிச்சுட்டோம்னா சரி.
ஆ, காளை மாட்டுல பால் கறக்க முடியுமா? கொம்பு முளைச்ச குதிரை எங்கம்மா இருக்குது? ஆனா சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி நாய் வேணும்னு கேக்குது, எங்கம்மா போறது? ஆனா இதையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம்னா கூட செத்து போன எங்க அம்மாவை கூட்டிட்டு வான்னு சொல்லுது. எப்படின்னு கேட்டா நீ செத்து போய் கூட்டிட்டு வான்னு சொல்லுது. எப்படி தயாரா? கொஞ்சம் யோசனை தான்.
நீங்க என்ன சார், தாய் இல்லாத குழந்தைன்னா இப்படித்தான் ஏதாவது அமக்கலம் செஞ்சுட்டு இருக்கோம்.
இன்னைக்கு தான் இந்த பங்களா அமைதி. ஐயோ ஐயோ, பராசக்தி விளையாட ஆரம்பிச்சுட்டா. நீங்களே சேர்ந்து விளையாடுங்க. இந்த மந்திர சரியான அடி.
சோபா, அம்மாடி, சோபா, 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 ஆண்டி சொல்றதுக்கு வேண்டாமா, வேண்டாம். சோபா பிளீஸ் பிளீஸ் நிறுத்துமா. நான் தான் உன்னோட புது டீச்சர்.
எனக்கு டீச்சர் வேண்டாம், மண்ணு வேண்டாம், போ.
இப்படி எல்லாம் பேசலாமா? சோபா நல்ல பொண்ணு இல்ல?
இல்ல, நான் கெட்ட பொண்ணு
கிடையாது, என் சோபா ரொம்ப நல்ல பொண்ணு.
நான் ஒண்ணும் ஓ சோபா இல்ல. மம்மி கிட்ட வந்தா மண்டை உடைச்சிருவேன்.
நான் உன் கிட்டத்தான் வருவேன்.
நல்ல வேளை ரத்தம் வரல. இந்த வீட்டுல இந்த பொண்ணு கிட்ட அடி வாங்கி ரத்தம் வராத முதல் கேஸே நீங்க தான். ஏமா, நாலரை மணிக்கு ஒரு வண்டி இருக்கு, அஞ்சரை மணிக்கு ஒரு வண்டி இருக்கு, விடிஞ்சு காலையில நாலே முக்காலுக்கு ஒரு வண்டி இருக்கு. எந்த வண்டிக்கு டிக்கெட் புக் பண்ண
எந்த வண்டிக்கு நீங்க டிக்கெட் புக் பண்ண வேண்டாம். இந்த வேலையை நான் விட போறதா இல்ல.
முடிவே பண்ணிட்டீங்களா?
ஆமா.
அப்ப சரி, எல்லாரும் வாங்கடா வாங்கடா. இன்னைக்கு இந்த அம்மாவுக்கு அடிபட்டு ரத்தம் வரல, நாளைக்கு ரத்தம் வராதுன்னு என்ன நிச்சயம்? அதனால அந்த அம்மா ரத்தம் எந்த குரூப்னு தெரிஞ்சு ஒரு ஏழு பாட்டில் வாங்கி வைங்க. இந்த வீட்டுக்கு நான் மேனேஜர், எவனுமே மதிக்க மாட்டேங்கிறீங்க. இருங்க இருங்க, ஒவ்வொருத்தரையும் நான் கழிக்கிறேன். ஆள விடுங்கடா.
அடிவாயி ஆனைக்குட்டி போலே.
போதுமா?
தலையில அடிபட்டது வலிக்குதா?
நீ முத்தம் கொடுத்தா சரியா போயிடும்.
ஆண்டி, நான் அடிச்சேனே, என் மேல கோவமா?
இல்லடி ராஜாத்தி, இல்லம்மா.
அடாடாடாடாடாடாடா, இது எங்க வீட்டு குழந்தை தானே இப்படி சாப்பிடுதே? ஏண்டா துட்டு வாங்கிட்டு மீட்டிங்ல கைதட்டுற பழைய புத்தி போகுதா? ஏண்டா ஒவ்வொருத்தனும் ஒரு தட்டை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு பின்னாடி கெஞ்சி வைங்களடா, சாப்பிடுமா சாப்பிடுமான்னு. ஒரு பருக்க சாப்பிட்டுதா இந்த அம்மா வந்த உடனேயே சோபாவை சாப்பிட வச்சுட்டாங்க. உங்ககிட்ட ஏதோ ஒரு வசியம் இருக்கு, அந்த மையம் இருந்தா கொஞ்சம் வலிச்சு ஒரு டப்பால போட்டு கொடுங்களேன்.
எதுக்கு?
எதுக்கா? அதை வச்சு நான் பல வேலை செய்ய வேண்டியது.
டேய், what is your name? My name is Raju. My name is Shobha. We are friends. டேய், நீ இந்த பொம்மையை வச்சுக்கடா, நீ இந்த பொம்மையை வச்சுக்க. வா விளையாடலாம்.
அஞ்சு லாரி லோட வந்து சிலோனுக்கு அனுப்பிச்சாச்சு. அனாதை ஆசிரமத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்தாச்சு.
எப்படி இருக்க? ஆ ஆ குட் மார்னிங்.
எலெக்ஷனுக்கு நிதி கேட்டு வந்தாங்க. எந்த கட்சியா இருந்தாலும் பரவாயில்லன்னு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு.
ஆ
லண்டன்ல இருந்து கேபிள் வந்தது, ஐயா அடுத்த வாரம் வருவாருன்னு சொல்லிட்டேன்.
சோபா எப்படி இருக்கா?
அதுக்கு என்னங்க ஓஹோன்னு இருக்கு.
டாடி,
சோபா
ஐயா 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 ஐயா
எப்படிமா இருக்க?
என் கூட பேசாதீங்க, போங்க.
ஏன் ஏன் நான் என்ன தப்பு பண்ணேன்?
இத்தனை நாள் என்னை விட்டுட்டு எங்க போயிருந்தீங்க?
வேட்டைக்கு, புலி வேட்டைக்கு.
என்ன வேட்டைக்கு?
சோபா சோபா குட்டி சோபா.
சபா, இந்த மனுஷனுக்கு நடக்கவே தெரியாதா? இந்த ஓட்டம் ஓடுறாரே. சபா எந்த பக்கம் போனாரு?
அண்ணன் யாரு?
இவன் தான் என்னோட ஃப்ரெண்டு ராஜு. டேய் ராஜு, இவர் தான்டா என்னோட daddy.
Pleased to meet you sir.
Very pleased to meet you.
சோபாவை கவனிச்சுக்கிறதுக்கும் டீச்சர் வேலைக்கும் சேர்த்து ஒரு பொண்ணு வேணும்னு விளம்பரம் பண்ணிருந்தோம்ல, ஒருத்தங்க வந்திருக்கிறாங்க.
Ah ah
அவங்களுடைய அக்கா பையன் தான் இவன்.
very sweet boy. பேர் என்ன சொன்ன? ராஜு இல்ல? ஆ ஆ போங்க, விளையாடு போங்க, விளையாடு போங்க. டன்.
வந்திருக்கிற டீச்சர் பேரு சீதா.
ஆ
பேருக்கு தகுந்த மாதிரி தங்கமான குணம். வந்த உடனேயே நம்ம சோபாவை வழி கொண்டாட்டாங்க.
குட், நமக்கு அதானே வேணும். என்னப்பா ஷேவ் பண்ணாம வந்திருக்க?
அது வந்துங்க.
என்ன என்ன மாதிரி நீயும் தாடி வளர்க்க போறியா? பாரு, முதலாளிங்க தாடி வளர்த்தா பிஸின்னு அர்த்தம், தொழிலாளிங்க தாடி வளர்த்தா பசின்னு அர்த்தம். இது அறிவுகட்ட உலகண்டா. பாத்தியா, இதை வச்சுதான் சொன்னேன்.
இது எனக்கு தேவைதானா?
ஆ, நீ அப்பப்போ வாங்கிட்டே இருக்கணும் சிகரெட்.
வாங்க உட்கார்.
பொழப்புல மண்ணை போட்டுக்காத.
என் ட்ரெஸ்ல அழுக்கா இருக்கு.
காட்டன் ட்ரெஸ் சார், ஒரு நாளைக்கு மேல தாங்க மாட்டேங்குது.
அது வந்து நாளைக்கே எல்லாருக்கும் டெரிகாட் யூனிஃபார்ம் தைச்சிரு.
சார் உடனே ஏற்பாடு பண்ணிடுறேன், எனக்கும் சேர்த்து.
ரைட்,
ஏண்டா முனுசாமி, தினம் சமய கிட்ல செஞ்சு வச்ச பொருள் எல்லாம் திடீர்னு காணாம போகுது, யார் எடுக்கிறாங்கன்னு தெரியலடா. ஏண்டா இங்க பிரெட் வச்சுனா எங்கடா காணோம்?
எங்கடா வச்ச? என்கிட்ட பேசிக்கிட்டு தானே இருந்தேன்.
நான் வைக்கலையா?
இன்னும் வைக்கலடா. டேய்
ஏ ரத்தனா, எனக்கு சந்தேகம் தான். ஆனா அதை எப்படி உன்கிட்ட சொல்றதுன்னு தான் சும்மா இருந்தேன்.
அப்ப எடுத்தாலும் உனக்கு தெரியுமா?
நேற்று பால்கோவா கிண்டி வச்சா அதுல பாதிய காணும்டா.
விக்கிக்க போகுது. ஏயா திருட்டு வேலையா பண்ற? முதலாளி கிட்ட சொல்றேன் பாரு.
ஏய் சொல்லாதடா, இடையில பசி வந்துருச்சு, கேட்டா தர மாட்டேங்களே, அதனால தான்டா உன்னை எடுத்து சாப்பிட்டேன்.
இதுக்கு தகுந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்.
கேட்டா இதுக்குமா பனிஷ்மெண்ட் என்னடா?
ஆட்டாங்கல்ல மெதுவடைக்கு உளுந்து போட்டு போய் ஆட்டு.
டேய் நான் மசால் வடைக்கு ஆட்டுறேன்டா.
ஏன் அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
அடே மசால் வடைக்கு அரைகுறை ஆட்டினா போதும்டா, மெது வடைக்கு மசியே ஆட்டணும்டா.
நீ சரிப்பட்டு வரமாட்டியே. முதலாளி கிட்ட இப்ப சொல்றேன்.
அடே அடே சொல்லாதடா.
அப்ப போய் ஆட்டு.
ஏண்டா ஒரு பிரெட் எடுத்ததுக்கு என்ன இந்த ஆட்டம் ஆட்டுறீங்களாடா?
ஆட்டு.
ஆட்டுறேன்டா, ஆட்டுறேன்.
நல்லா ஏமாந்துட்டான் தெரியுமா? சிரிச்சா போதும் இந்த ஆம்பளைங்களுக்கு. எனக்கு என்னமோ இந்த ஆம்பளைங்களை அசடு வழிய வச்சு பாக்குறதுல ஒரு அலாதி இன்பம்.
அப்படியா? அப்படின்னு ஒரு பந்தயம்.
என்ன
அதோ அந்த ஆளை பாத்தியா?
அதான் மூஞ்சிலே எழுதி ஒட்டி இருக்க மகா முரடன்னு.
இதோ பார், அவன் முதுகுல அஞ்சு விரலும் பதியிற மாதிரி ஓங்கி ஒரு அடி கொடுத்துட்டு வா, உனக்கு நூறு ரூபாய் தரேன்.
நூறு ரூபாவா? நீங்க எல்லாம் சாட்சி என்ன? பார். ம். Hi. Oh, I'm I'm terribly sorry sir. எங்க அத்தை மகா மன்னார்சாமி இல்ல, அப்படியே டிட்டா உங்களை மாதிரியே சார். நாங்க எங்க பார்த்தாலும் இப்படிதான் அடிச்சுக்குவோம். I am terribly sorry.
ஒரு வார்த்தை என்ன மன்னிச்சேன்னு சொன்னீங்கன்னா தான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
that's all right, no problem.
Oh, you are very great. See you.
Right. அப்பா karate கை போதிருக்க. இந்த இடத்துல உட்காந்தா சரியில்லை, இடத்தை மாத்திடுவோம்.
எப்படி?
ஃபேண்டாஸ்டிக், ரியலி இது ஒரு achievement.
Thank you. ஆ, கையெல்லாம் வேணாங்க, பணத்தை எடுங்க.
இந்த மறுபடியும் ஒரு பந்தயம்.
என்ன?
அதே ஆளுக்கு அதே முதுகுல இன்னொரு அடி குடுத்துட்டு வருவியா?
ரெண்டாவது தடவையாச்சே, ரேட் கொஞ்சம் ஏறணுமே. எவ்வளவு தருவ?
ஐநூறு ரூபாய் பந்தயம்.
ஐநூறு ரூபாவா? அண்ணா இடம் மாறிட்டாரு போல இருக்கு. அதோ இருக்காரு. பணத்தை ரெடியா வச்சுக்க. அண்ணே, மாமா. ஐயோ, நீங்க மாமா இல்லையா? என்ன மன்னிச்சிருங்க சார், நீங்க அங்க உட்கார்ந்து இருந்தீங்களா? இங்க நிக்கிறது எங்க மாமா நினைச்சிட்டு. ஏன் சார் நீங்க இங்கெல்லாம் வந்து நிக்கிறீங்க? I know you are very great, என்ன மன்னிச்சிருவீங்கன்னு தெரியும். I am miserably sorry. Thank you.
ஆமா, எப்படி நீ இவ்வளவு சீக்கிரமா ஏமாத்திட்ட?
இந்த ஆள் என்ன, இந்த ஆளோட தாத்தாவே வந்தாலும் நான் மட்டும் ஏமாந்தான் போகணும். அத்தை மகன் மன்னார் சாமின்னு சொன்னனா மட சாம்பிராணி ஏமாந்துருச்சு. உட்காருங்க, இந்த ஐநூறு இங்கேயே செலவு பண்ணிடலாம்.
இன்னொரு அடி கொடுக்க சொன்னாலும் கூட கொடுத்துருவ போல இருக்க.
நான் ரெடிதான். பாவம் அந்த ஆள் தாங்க மாட்டான், விட்டுருவோம். எனக்கு என்ன பயம்? ஐயோ ஐயோ, விடு ஐயோ லதா, வித்யா, ஐயோ விடு, bloody dirty guy. விடுங்கடி. ஓ, நீங்க வேற என்ன சொல்றீங்க? ஐயோ, இது வேணும்னு அப்பவே கேக்குறதுக்கு என்ன? அதுக்காக என்னைய கட்டி பிடிச்ச
என்ன அம்புஜா,
அம்புஜாவா?
நீ எத்த பொண்ணு அம்புஜா இல்ல?
நான் ஒண்ணும் அத்தை பொண்ணு இல்ல.
ஓ, I'm extremely sorry. என் அத்தை பொண்ணு அம்புஜா உங்க மாதிரியே இருப்பாங்க. நான் எங்க பார்த்தாலும் இப்படிதான் கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுப்பேன். Extremely sorry.
இத பாரு, முகத்தை பார்க்காம இப்படி நடந்துகிட்டதுக்கு நான் அவரை போலீஸ்ல புடிச்சு கொடுப்பேன்.
என்னங்கடி கிண்டல் பண்றீங்களா? மன்னா சுவாமியா என்ன விளையாடுறியா? ஆம்பளைங்க என்ன நினைச்சிட்டேன்? விளையாட்டு பொம்மைகளை பொம்பளைங்க பொம்பளைங்க மாதிரி இருக்கணும், அப்பதான் மரியாதை. ஜாகிரதை.
யார மிரட்டிட்டு போறேன்? எனக்கு ஒரு ரவுடி மாமா இருக்கான், அவங்கிட்ட சொல்லி ஒண்ணு கார் நம்பரை நோட் பண்ணுங்க. ரவுடி மாமா.
ஆமா டாக்டர், ஐயா ஜீப் எடுத்துட்டு போய் அம்மாவை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாரு. இதுல ஒரு வேடிக்கை பாருங்க, வண்டியில மயக்கம் போட்டு விழுந்த சீதாமா நல்லா இருக்கிறாங்க. காப்பாத்த போன ஐயாவுக்கு தலையில அடிபட்டு போச்சு, ரத்தம் வேற வருது, மயக்கமா இருக்கிறாரு, கடுமையான ஜுரம் அடிக்குது. உடனே புறப்பட்டு வாங்க சார்.
காயம்பட்டதுனால அவருக்கு கடுமையான ஜுரம் அடிக்குது. நான் கொடுத்த மருந்தை அவருக்கு நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறை கொடுங்க. இப்போ தூக்க மருந்து கொடுத்துருக்கேன், அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
சரிங்க,
அவரை ஜாகிரதையா பாத்துங்க.
ஓகே.
வாங்க, இத கொண்டு போய் டாக்டர் கார்ல வச்சுட்டு வாங்க.
அதை நீங்க செஞ்சா என்ன?
சரிங்கண்ணே, நானே கொண்டு போய் வச்சுட்டு வரேன். நீங்க எல்லாம் போய் ரெஸ்ட் எடுங்க.
சட்டை போட்டுக்கமா, பிஸ்கட் சாப்பிடுமா, தலையே வாரிக்கமா, ஊருக்கு போலாமா, சாக்ஸ் போட்டுக்கமா, போட்டுக்கமா.
நிறுத்தடா. மிலிட்டரி ஹோட்டல் எலும்புக்கு நாலு நாய் அடிச்சிட்ட மாதிரி ஏண்டா லோ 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 கொண்டாடா சீப்ப. இப்ப கவனி. அப்பா நான் சீவிரம்மா. ஐயோ உள்ள இது நீ தெய்வம்மா.
டாடி கிட்ட சொல்லவா?
கொண்டாடா இத போட்டுக்க.
நீங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், ஆன்ட்டி சொன்னாதான் கேட்பேன்.
ஆமளு
என்ன இங்க ரகல?
போங்கடா போங்கடா. ஆமா பாப்பா எல்லாம் ஆண்டி கையால தான் செஞ்சுக்குவேன்னு சமத்தா அடம் பிடிக்குதுங்க.
சிச்சோ சோபா, நீ இன்னும் ஃப்ராக் போட்டுக்கல, ஷூ போட்டுக்கல, தலை வாரிக்கல, ஸ்கூல் போக வேண்டாம்.
ஆன்ட்டி, நீங்க தான் எனக்கு எல்லாம் பண்ணி விடணும், அப்பதான் நான் ஸ்கூலுக்கு போவேன்.
சரி, நானே செஞ்சு விடுறேன். அந்த ரூம் எடுத்துட்டு வாங்க.
சார் குழந்தை இல்ல குழந்தைன்னு.
என்ன அதுவன், நம்ம சோபாவும் சீதாவும் ரொம்ப சிநேகிதம் ஆயிட்டாங்கல்ல?
ஆமா சார், உனக்கு ஆன்டி வேணுமா மம்மி வேணுமான்னு கேட்டா மம்மி வேண்டாம் ஆன்டி தான் வேணும்னு சொல்லுங்க சார்.
That's good.
இன்னும் கொஞ்ச நாள் போயிட்டா டாடி வேண்டாம் ஆன்டி தான் வேணும்னு சொன்னாலும் சொல்லு.
ரெண்டு கலர் எடு.
ஐயோ, என்ன மாமா இது?
ஒண்ணு இல்ல,
என்னமோ அந்த ஆளை அடிச்சு கிழிச்சுவேன் வீராப்பா பேசிட்டு வந்த, இப்படி மல்லாந்துட்டியே.
எனக்கு அடியே இல்ல, ஆனா அடி வாங்கின மாதிரி தெரியும். அவனுக்கு அடி வாங்கின மாதிரி தெரியாது. சரியான அடி, எல்லாம் உள்காயம். நான் அடிச்ச அடியில இன்னும் ஒரே வாரத்துல அவுட் ஆயிடுவான்.
அப்படியா?
ஐயோ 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 கை காலெல்லாம் ஒடிச்சிட்டாங்களே. எங்க அம்மா அப்பா தான் ஒரே புள்ள, அவங்க என்ன சொல்றாங்க, அனாதை ஆயிட்டாங்களே.
என்ன என்ன ஆச்சு?
ஐயோ ஐயோ, கை காலெல்லாம் அடி, உடம்பெல்லாம் அடி, கை காலெல்லாம் உடம்பு எங்க அடி பிடிக்கலாம் காட்டு முடிவாங்க.
எங்க காட்டுக்கு பாக்கலாம், காயம் ஒண்ணு காணுமே.
ஐயோ ஐயோ அம்மா அப்பா ஐயோ.
பேசாம உங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போய் டாக்டர் வச்சு பார்க்கலாம்.
ஆ, டாக்டர் கிட்ட வர மாட்டேன்.
அப்ப இங்கே கடை வாடி போலாம், வாடி போலாம்.
Police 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 police. ஐயோ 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 ஐயோ, படாத இடத்துல அடி பிடிச்சு பயங்கரமா வலிக்குது.
என்ன என்ன ஆச்சு? படாத இடம்னா?
ஐயோ
ஐயோ, அங்கேயா?
அம்மா அப்பா
நீ ஆள் வச்சு அடிச்சதுனால அவருக்கு படாத இடத்துல பட்டுருச்சு. ஐயோ அம்மா தாயே, இந்த வந்து எங்களை மாட்டாத, உனக்கு கோடி நமஸ்காரம்.
அண்ணா ஐயோ ஐயோ
ஆள விடு.
ஏய், போகாதீங்கடி, எனக்கு பயமா இருக்கு.
ஐயோ வேணாப்பா,
போகாதீங்கடி,
போலாம்.
ஐயோ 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 ஐயோ
என்னய்யா என்ன ஆச்சு?
ஐயோ ஐயோ, கை முடிஞ்சு போச்சு, கை முடிஞ்சு போச்சு.
என்ன என்ன?
எந்த டாக்டர்?
கொஞ்சம் டாக்டர் கூப்பிடுறேன்.
எனக்கு ஒரு டாக்டர் இருக்காரு, என் உடம்பு பத்தி அவருக்கு தான் தெரியும்.
எங்க இருக்காரு?
அவர் படுத்த படுக்கையா இருக்காரு.
ஏ
அதையும் கேக்குறீங்க? ஒரு பக்கம் பக்கவாதம், ஒரு பக்கம் ரத்தவாதம், பிளட் பிரஷரு, நடந்தா மயக்கம், உக்காந்தா இரும்பல். ஆஹா முருகா, எவ்வளவு சுகமா இருக்குடா.
யோ என்னையா மெதுவா பேச அந்த மணி
சொல்ற?
மரியாதை. ஐம் சாரிங்க, நான் தலகாணின்னு வச்சுட்டேன்.
ம்,
நான் ரொம்ப வேதனையோட இருக்கேன். உங்க மூத்த பிள்ளை நினைச்சுக்கோங்க, ரத்தத்தோட சாயிரேன்.
அரிசி நம்பர் சொல்லியா?
One two three four five six.
பத்து வரைக்கும் சொல்ல, ஒரு கணக்கு சரியா போயிடும்.
முருகா, ஆளை வச்சு எடுக்க சொல்லிட்டு இப்போ விளையாடுறாங்களே. ஐயா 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 ஐயோ அண்ணா, ஐயோ ஐயோ ஐயா.
ஹலோ. ம்,
ஹலோ டாக்டர், எப்படி இருக்கீங்க டாக்டர்? அப்பா மனுஷன் இரும்புறா டாக்டர்.
என்ன
என்ன ஆளை வச்சு அடிக்க சொல்லிட்டாங்க டாக்டர். யாரா டாக்டர் ஏன் சொல்றீங்க? படாத இடத்துல அடிபட்டுடுச்சு. என்ன சாப்பிடணும் டாக்டர்? அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஆப்பிள் ஜூஸா, சாத்துக்குடி ஜூஸா, எள்ளியா, குளுக்கோஸா சாப்பிடுறதுக்கு doctor? Chicken biryani, mutton biryani, paya, idiyappam, அப்புறம் chilli chicken, chicken fry, ginger chicken. அதான் சாப்பிட டாக்டர். ஆ ஆ ஆமாடி. ஆமா, என்ன சொன்னீங்க டாக்டர்? மருந்து ஒன்றும் வேண்டாமா? Very good. எல்லாம் இவ்வளவு சாப்பிடணுமா? சரி. ஆமா, கண்ணு கேட்டுக்கிட்டே இல்லை, குடி. கை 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 ஐயோ, ஏற்பாடு பண்ணுங்க.
வேலையில போற ஓனார கையில புடிச்சாச்சு. குத்துனாலும் குறைஞ்சாலும் பட்டுதானே தீரணும். ஏற்பாடு பண்ணி தொலைக்கிறையா?
அம்மாடி கண்ணு, உன் பேர் என்னம்மா?
என்ன குமுதா?
அம்மா குமுது, இங்க வாமா.
ம், என்னையா
ஐயோ, நீ கத்துனா கூட எவ்வளவு அழகா இருக்கேம்மா முருகா. ஒரு பேண்ட் ஷர்ட் ரொம்ப டர்ட்டியா இருக்கு, வேற துணி இருந்தா குடுமா.
மாடியில எங்க மாமாவோட ட்ரெஸ் எல்லாம் இருக்கு, போய் பார்த்து எடுத்துக்க.
ஐயோ, ஆ ஜிடிங் ஜிங் ஜிடிங் ஜிங்.
ம்
அப்பாடா அம்மா குமுது,
ம்
ரொம்ப தேங்க்ஸ்மா. ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன?
வெறும் ஜூஸா சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறெல்லாம் தம்முன்னு இருக்க.
ம் ம்
லுங்கி கொஞ்சம் அவுத்து விடுறீங்களா, இல்ல லூஸ் பண்ணி விடுறீங்களா?
என்ன இது?
என்ன குமுது,
வாய மூடு. இப்ப லூஸ் பண்ணி விடணும். இதெல்லாம் நீ தின்னதுக்கு அப்புறம் டைட் பண்ணி விடணும். என்ன பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
உனக்கு கஷ்டமா இருந்தா சொல்லு, நான் இப்போ போயிடுறேன்.
போய் போய் தொலையா, போ.
பாரு குமுது, நான் இப்ப போறேன். உடனே சொல்றது சத்தம்னா போலீஸ் வரும். ஆளை விட்டு எடுக்க சொன்னதுக்காக ஏழு வருஷம் தண்டனை உள்ள போயிடுறேன். நான் வரேன், எனக்கு அவமானமா இருக்கு. இல்ல நான் போறேன், நான் போறேன்.
போகாதையா, நான் தான் அவுத்து விடுறேன்ல.
அப்பா முருகா, என்ன சுகமா இருக்குடா. அப்பா அப்பா அப்பா, ஐயோ, சும்மா தொட்டால எவ்வளவு சுகமா இருக்குடா கண்ணு. பசி உயிர் போகுது. சாப்பிடுறதுக்கு ஏதாவது அரேஞ்ச் பண்ண முடியுமா?
ஐயோ, இவ்வளவு தின்னுடுவியா?
ஐயோ, சும்மா கண் வைக்காதீங்க. இவ்வளவு சாப்பிடுவேன். நான் எப்படி சாப்பிடுவேன்? கை உடைச்சு விட்டீங்களே.
அந்த கையில சாப்பிடுறது
இந்த கையிலையா? ஏய், இந்த கையில எவன் சாப்பிடுவான்? சாணம் வைக்க வேணா பட்டி கடன் சாவேன்.
சாவியா? சாவு போ.
பாருங்க, நான் செத்து போறேம்மா. என்னை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா நீ பூ இழந்து பொட்டு இழந்து விதவையா ஏழு வருஷம் ஜெயில்.
வாய வாய மூடியா. பெரிய பண்ணி தொலைக்க சொல்ற?
ஊட்டி விடுமா?
உட்காந்து தொலை.
நீ உட்கார் குமுது.
தண்ணி உட்காரையா, வாய தர, மெதுவா தர, அண்ட சராசரமும் தெரியுது.
ஸ்பூன்ல எல்லாம் வேண்டாம், கையில தான் ஊட்டி விடணும். ஆஹா, எவ்வளவு நல்லா இருக்குடா முருகா. ஆஹா, இப்படி உன் கையிலேயே சாப்பாடு கிடைச்சா புகாரியே சாப்பிட்டுடலாம்.
உனக்கு என்ன, இதெல்லாம் வாங்குறதுக்கே ஆயிரம் ரூபாய் ஆச்சு. இன்னும் எத்தனை நாள் தங்க போற, என்னென்ன திங்க போறேன்னு கொஞ்சம் விவரமா சொல்லிடு. வீடு வாசல்லாம் பேசி வைக்கிறேன் விக்கிறதுக்கு.
ஆ ஆ ஆ தட்டி தட்டி தட்டி. எனக்கு இருக்க பசிக்கு இந்த அழுகி ஊட்டி விட்டா எப்ப முடிக்கிறது? நம்ம கிட்டே வேலை காட்டுற.
ஐயோ,
என்னங்க?
இந்த கையில வலிட்டு அந்த கையை தூக்கிட்டு இருக்க.
ஆமா, நீங்க பாத்தீங்களா
சரி, இந்த தண்ணி
எப்படிங்க சாப்பிடுறது?
வாய தர.
கட்டியா பிடிச்சுக்க, கொஞ்சம் இழுத்துக்க, இடுப்பை கட்டியா பிடிச்சுக்க.
கண்ணா அப்படின்னா தின்ன அப்படிதான்.
என்ன சாப்பாடுப்பா முருகா? அப்பா, வருஷம் பூரா சாப்பாட வேண்டாப்பா.
பெட்ரூம் ஏன் கோயில் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க?
ராசியான இடம் பார்த்து உட்கார உட்காரு. அப்பா அப்பா குமுது, நீ செஞ்ச உபச்சாரத்துக்கு என்ன மாதிரி நல்ல பையனா, சின்ன பையனா, அழகான பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கை பூரா நிம்மதியா வாழணுமா?
வாய மூடியா, அதான் தின்னு தொலைச்சாச்சு, தூங்க.
குமுது, இது எதுல செஞ்சதுமா?
என்ன இலவம் பஞ்சு? ஏன் கத்துற?
ஏன் கத்துறேனா? எல்லாம் பஞ்சாயிரம் அலர்ஜி வந்துட்டேன்னா அவ்வளவுதான், உடம்பெல்லாம் உங்க மாதிரி குண்டு குண்டா தடிச்சிடும்.
அப்ப ஒண்ணு செய், கிளீனா தரையில படு.
கண்ணு குமுது கண்ணு குமுது கண்ணு, இங்க கொஞ்சம் வாடா, உட்காடா. தப்பா நினைச்சுக்காத, நான் உனக்கு குழந்தை மாதிரி. இவ்வளவு பெரிய மடியில எங்கேயாவது ஒரு ஓரத்துல சின்ன இடம் கொடுத்தேன்னா நான் ஓரமா படுத்துக்குவேன். அப்பா அப்பா, என்ன சுகண்டா முருகா.
என்ன
இதுக்கு முன்னால you form இல்ல, எம் ஃபார்ம் இல்ல போ.
இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
என்னங்க நர்ஸ் ஒரு நோயாளி பணிவிட பண்றது இல்ல, நீங்க நர்ஸு, நான் நோயாளி. குமுதுமடி மெத்தையடி ஆடி.
கொஞ்சம் வாய மூடி தூங்குறீங்களா?
இல்லைங்க, நான் தூங்கும் போது யாராவது தாலாட்டு பாடினாங்க, இல்ல நீங்க பாடுங்க.
வர ஆட்டத்துக்கு நேரா போலீஸ்ல போய் உண்மையை சொல்லிட்டு ஜெயிலுக்கு போயிடலாமான்னு தோணுது. ஆனா பயமா இருக்கு.
Good morning.
உடம்பு எப்படி இருக்கு?
இப்போ கொஞ்சம் தேவையில்லைங்க.
குடிங்க,
கையை தூக்க முடியலையே, எப்படிங்க குடிக்கிறது?
வாய கொண்டாங்க.
அப்பா, டீ சாப்பிட்டாச்சு. நல்லா சுடு தண்ணில குளிச்சுட்டா உடம்பு எல்லாம் போயிடுங்க.
குளிங்களேன், அதான் இருக்க ஏழு பாத்ரூம்.
எப்படிங்க உடம்பு இப்படி வச்சுக்கிட்டு எப்படிங்க குளிக்கிறது?
ம், இங்க எருமையெல்லாம் குளிப்பாட்டுற பையன் ஒருத்தன் இருக்கான், அவனை கூப்பிடுறேன். டேய்
ஐயோ, எனக்கு ஆம்பளைங்க உடம்பு தொட்டாலே அலர்ஜிங்க.
கருமம், இன்னும் என்னென்ன வியாதி இருக்கு ஒரேடியா சொல்லி தொலைங்க.
அது அப்பப்பதாங்க தெரியும்.
கஷ்ட காலம். வாங்க.
கொஞ்சம் தூக்கி விடுங்களேன். இங்க இல்லைங்க, இடுப்பை பிடிச்சி. அப்பா அப்பா, ஆ என்ன சொல்லணும் முருகா.
ஐயோ, எரும மாடு தேவலாம் போல இருக்க.
ஆ, ஆம்பளைங்க உடம்பு தொட்டா தப்பு இல்லைங்க, நெஞ்சத்தை தொட்டக்கூடாது. ஆ, இழுத்துங்க, கொஞ்சம் அமுத்துக்குங்க.
கொஞ்சமா தின்னா தேவலாம்.
அப்பா முருகா. ஆ அப்பா முருகா, இந்த மாதிரி ஒரு குளியலுக்காக தினமும் உங்க ஆளுங்க கையில அடி வாங்கலாம் போல இருக்குங்க.
எனக்கும் தான் ஆசை ஆளை வச்சு அடிக்கணும்னு.
ஆ ஆ அப்பா
என்ன பண்றது, ஆவற செலவை நினைச்சு அடி வயிற்றுல புளிய கரைக்குத.
அப்பா, ஐயோ.
குளிச்சது போதும். ம், தொடச்சிட்டு வந்து சேரு.
குமுது குமுது குமுது, நீயே கொஞ்சம் தொடச்சி விட்டுட.
அடிச்சி சும்மா ஏரியா. பொண்டாட்டி செய்ய மாட்டான், என் கட்டின பொண்டாட்டி செய்ய மாட்டான். நான் செஞ்சிருக்கேன். தொடச்சு விடணுமா? நான் ஒரு மாதிரி ஜாக்கிரதை. தலை
நல்ல பொண்ணுதான், நான் கொஞ்சம் திமிரு ஜாஸ்தி. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். என்ன சொல்றீங்க? ஹலோ மாதவன், மனோகர் here. ஏதாவது கேபிள் சங்கம் வந்திருக்கா? ஏதாவது கேபிள் சங்கம் வந்தா முதலாளி ஊர்ல இல்ல, வெளியூர் போயிருக்காங்க, டூ டேஸ் வந்துருவாங்கன்னு சொல்லு. நான் எங்க இருக்கேன் அதையும் கேட்கறேன். ஒரு டீனேஜ் பொண்ணு நல்லா குண்டு குண்டா இருக்கா, அந்த மாதிரி பொண்ணை நான் பார்த்ததே இல்ல. என்ன ஏமாத்த நினைச்சா நான் அவளை ஏமாத்திட்டு அவ வீட்டே டென்ட் போட்டாச்சு. ஐயோ ஏன் கேட்கிற ராஜோபச்சாரம், சிக்கன் பிரியாணி கேட்கறியா, அந்த பிரியாணி கேட்கறியா, இந்த பிரியாணி கேட்கறியா, ஏன் சொல்ற? சும்மா நம்ம வீட்டுல அவ்வளவு சர்வீஸ் இருக்காங்க, என்ன பிரயோஜனம்? இந்த சர்வீஸ் முதல்ல அவங்க நத்திங்மா. டூ டேஸ்ல நான் இங்க வந்துருவேன், சரியா? Okay, good night.
ஆகட்டும் டாக்டர். ஓகே. ஐயோ, அவர் உடம்புக்கு ஒண்ணுன்னா எனக்கு வந்த மாதிரியே. நீங்க சொன்ன மாதிரியே மூணு வேளையும். ஆ, okay, thanks. என்னாச்சு கையில?
நீங்க ஆளை விட்டு அடுக்க சொல்லிட்டு என்ன மறந்துட்டீங்களா?
ஓ ஆமா ஆமா ஆமா. அது வந்து டாக்டர் என்ன சொன்னாரு தெரியுமா உங்களுக்கு?
ஐயோ ஐயோ, என்னங்க நீங்க?
ஆமாமா, கை உடஞ்சான் போயிருக்கு. படுத்துங்க, ரெஸ்ட் எடுத்துங்க. ஆ, டாக்டர் என்ன சொன்னாரு தெரியுமா? இப்ப நீங்க சாப்பிடுறீங்களா மருந்து, இந்த பாயா, இடியாப்பம், பிரியாணி, முட்டை, மீன், இந்த மருந்தெல்லாம் நிறுத்திட்டு டெய்லி மூணு வேளைக்கு பியூட்டிஃபுல் சுக்கு கஷாயம் வித் பச்சை தண்ணி.
ஐயோ ஐயோ,
கொஞ்சம் இருங்க. காலம்பரம் மூணு டம்ளர், மத்தியானம் அஞ்சு டம்ளர், ராத்திரி ஒரு டம்ளர், அந்த நிறைய காய்ச்சி வைக்க சொல்லிட்டாரு.
என்னங்க இது அக்கிரமமா இருக்கு?
என்ன கேட்டா அந்த டெலிபோன் டாக்டர் கேளுங்க.
எதுக்காக?
என்ன எதுக்காக? அவர் தான் போன் பண்ணி மூணு வேளை சுக்கு கஷாயம் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டாரு.
இருக்கவே இருக்காது.
என்ன இருக்க இருக்க? ஐயோ கை மறந்துட்டீங்களா?
இது ஆமா,
நீங்க என்ன சொன்னாலும் சரி, இனிமே மூணு வேளைக்கு சுக்கு கஷாயம் தான் டெலிபோன் டாக்டர் சொல்லியாச்சு.
அப்படி ஒரு டாக்டர் இல்ல எப்படி சொல்லி இருப்பாரு?
ஏன் சார், உத வாங்கினது எங்க மாமா, பிரியாணி திங்கிறது நீங்களா?
மேடம்.
குமுது,
ரைட், பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்க ஏதோ பெட் கட்டிக்கிட்டீங்க. சரி, வயசு இளமை ஊஞ்சாலிக்கிறது ஏதோ பண்ணிட்டு போறீங்க. ஆனா மூணாவது பர்சன் அங்க மாட்டி வைக்கலாமா? இவ எல்லாத்தையும் மறந்துடுங்க. நீங்க வாங்கி கொடுத்தீங்க, நான் சாப்பிட்டேன். இவ எல்லாத்தையும் மறந்துட்டு காம்ப்ரமைஸ் ஆயிடலாம்.
இத முன்னாடியே சொல்லி தொலைச்சிருக்க கூடாதா?
நான் முதல்லயே சொல்லியிருந்தா இந்த கையால் எனக்கு ராஜோபச்சாரம் கிடைச்சிருக்குமா?
சார் என்ன சார் எல்லாரும் சோகமா இருக்கிறீங்க?
மாதவன், குமுதா, டாக்டர் டாக்டர் சில உள்ள இருக்காங்க.
நர்சல்லாமா என்ன சார் உங்களுக்கு இப்பதான் கல்யாணம் ஆச்சு, நீங்க ரொம்ப ஸ்பீடு சார். ஒண்ணும் கவலைப்படாதீங்க சார், முருகன் அருளால எல்லாம் நல்லபடியா நடக்கும். முருகா நான் ஓம் பேரவே வைக்கிறேன்டா. சார் என்கிட்ட நீங்க சொல்லவே இல்லையே,
குமுதாவே எனக்கு இப்பதான் சொன்னா, அதுக்கப்புறம் தான் டாக்டர் வர வச்சேன்.
இப்ப ஒண்ணும் கஷ்டம் இல்லையே.
குமுதா கொஞ்சம் ஒலி கூட தாங்க மாட்டான்.
எல்லாரும் அப்படித்தான் சார். நர்ஸ் என்னம்மா எப்படி இருக்கு?
என்னாச்சு டாக்டர்? என்னாச்சு?
வெளியில எடுத்தாச்சு, don't worry.
ஆனா பொண்ணா அலியா?
ஆலி இந்த அருக்கு பாருங்க.
அலியா என்ன சார் நெறிஞ்சு முள்ளு?
ஆமா, இந்த நெறிஞ்சு முள்ளுதான் அம்மா கால்ல குத்து இருக்குது. பெரிய டாக்டருக்கு போன் பண்ணாங்க, அவர் வர முடியல, ஆபரேஷன்ல இருக்காரு. நான் நர்ஸ் எல்லாம் வந்தோம். நாங்க வரட்டுங்களா?
சார் இது எங்களுது.
ஆமா, பத்திரமா வச்சுங்க.
சரி. இந்த முள்ளு குத்துனதுக்கு எவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம்?
வெறும் காலால தோட்டத்துல சுத்தாதே சுத்தாதே நான் ஆயிரம் தடவை சொல்லிருக்கேன், கேட்டா தானே? பத்தியா எவ்வளவு பெரிய முழுக்கு என்ன ஆகுறது?
என்ன ஆகுறது? எடுத்து வெளியே போறது. நீங்க பண்ண கலாட்டாவில அம்மாவுக்கு பிரசவ வேதனை அலி பிறந்துருச்சு நினைச்சு பேரு கூட வச்சுட்டேன் சார்.
குந்து குந்து எப்படி இருக்கலாம் இப்போ?
ஒரு சின்ன குண்டூசியால நானே எடுத்திருப்பேன். இதுக்கு போய் டாக்டர் எல்லாம் கூப்பிட்டு அமளி துமளி படுத்திட்டீங்களே.
முள்ளு குத்துறது தான் அவனுக்கு தெரியும். என் மனசு எப்படி துடிச்சு போச்சு தெரியுமா?
இதுக்கே இப்படி துடிச்ச ஆணி குத்தி இருந்துச்சுன்னா?
உயிரே போயிருக்கும். எங்கம்மா அது?